Welcome to Ammu Veettu Samayalல. இன்றைக்கி நீர் உருண்டை செஞ்சுக்குவோம். கொஞ்சோண்டு அரிசியை ஊற வச்சு, இல்லை இட்லி அரிசியை ஊற வச்சு அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். தேங்காய் துருவி வச்சுருக்கேன், கடலைப்பருப்பு, உளுந்து, கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய் எல்லாம் எடுத்துருக்கோம் தாளிக்கிறதுக்கு.
இங்கிட்டு எடு.
இப்போ அடுப்பில் ஒரு சட்டி வச்சுட்டு எண்ணெயை ஊற்றிருக்கோம். மாமி தான் நீர் உருண்டை செய்கிறாங்க.
பட்டை மிளகா மொதல் போடுவோம்.
போடுங்க.
பட்டை மிளகா போட்டாச்சு.
பட்டை மிளகாய் போட்டாங்க.
ரெண்டாவது கடுகு, கடுகு போட்டிருக்கு. எடு உளுந்தரிசி. இப்போ உளுந்தரிசி போடுறேன். அடுத்தது கடலைப்பருப்பு அதை போட்டு வதக்கி, கருவேப்பிலை எல்லாம் சேர்த்து வதக்கி மாதிரி வதங்கி கடலைப்பருப்பு நல்லா வதங்கியிருக்க, உளுந்தரிசி தரோம்.
வதங்கிட்டு கடலைப்பருப்பெல்லாம் செவந்து வருது. போடுங்க மாமி தேங்காய்.
ஆ போடு.
துருவுன தேங்காயை சேர்த்துக்கிட்டோம். இப்போ அரைச்சி வச்சிருக்கிற மாவு
அடுத்தது மாவு போட்டு அதில் கிண்டணும். எல்லாம் கிண்டுறேன், அரைச்சிட்டோம்.
உப்பெல்லாம் மாவுலேயே போட்டு அரைச்சிட்டோம்.
இந்த இப்போ தான் எல்லாம் போட்டு தாளித்து கடுகு மிளகா எல்லாம் போட்டு கருவேப்பிலை உளுந்தரிசி கடலைப்பருப்பு எல்லாம் போட்டு தேங்காயும் கொட்டி எல்லாத்தையும் கிண்டி அதுக்கு மேலே மாவெல்லாம் எடுத்து விட்டு எல்லாம் கிண்டி இப்போ தான் உருண்டை பிடிக்கிறோம். நீர் கொழுக்கட்டை அதுக்கு பேர். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்டா.
தண்ணியை கொதிக்க வச்சுருக்கோம்.
தண்ணியை கொதிக்க வச்சுருக்குறோம். இந்த மாதிரி தான் உருட்டி வச்சு எரிக்க போகிறோம்.
நல்லா பஞ்சு போல் சாப்பிட்டா வேக வச்சு சாப்பிடணும்.
சாப்பிட்டா வேக வச்சு எரிக்கிறோம்.
ஆளுக்கு ரெண்டா.
ஆளுக்கு ரெண்டாக சாப்பிடணும். நல்லா பிணைஞ்சா தான் எல்லாம் ஒன்று சேரும். சேர்ந்ததுக்கு பிறகு தான் உருண்டையாக பிடிக்கணும். சாப்பிட்டு பார்த்தா அவ்வளோ டேஸ்ட்டாக அவ்வளோ அருமையாக அப்படி இருக்கும். இது மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க.
உருண்டையெல்லாம் நல்லா உருட்டியாச்சு. இப்போ மாமி எடுத்து வைக்கிறாங்க. நல்லா தண்ணியை கொதிக்க வச்சு
உருண்டையெல்லாம் துணியை போட்டு உருண்டையெல்லாம் உருட்டியாச்சு. இப்போ எடுத்து அடுப்பில் வச்சு எரிக்கிறோம்.
நல்லா ஒரு 20 நிமிஷம் வேக வைக்கணும். நல்லா வேக வச்சு எடுத்துடணும்.
நல்லா வெந்தால் தான் நல்லாயிருக்கும். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்க.
இருக்குமா?
வெந்துட்டுது, எடுப்போம்.
சரி எடுங்க. வந்துட்டுனா
சுடுது, எடுக்க நல்லா இருந்துட்டு
வந்துட்டாரல்ல, நல்லா சூப்பராக வந்துருச்சு.
நல்லா வெந்திருக்கு கொழுக்கட்டை. அவிச்சு எடுத்துட்டேன். சாப்பிட்டு பாருங்க, சூப்பராக இருக்குது கொழுக்கட்டை. சாப்பிட்டு பாருங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா இருக்கு. பாய்.